இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இன்றைய வேத வசனம்: நம்பிக்கையுடைய சிறைகளே, அரணுக்கு திரும்புங்கள், இரட்டிப்பான நன்மையை தருவேன், இன்றைக்கே தருவேன். சகரியா ஒன்பதாம் அதிகாரம் பனிரெண்டாவது வசனம். ஆன நன்மை இன்றைக்கே தரு. பலவிதமான தீ வைத்துக் கொண்டிருக்கிறீர்களோ, பலவிதமான கஷ்டங்களையும் நெருக்கங்களையும் அனுபவித்துக் கொண்டிருக்கிறீர்களோ, இந்த நாளிலே தேவன் இரட்டிப்பான நன்மைகளை தருவதாக உங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். இன்றைய வேதாகம கேள்வி இன்றைய வேதாகம கேள்வி: இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாக இருந்தவன் யார்? இஸ்ரவேலின் ஆறுதல் வர காத்திருக்கிறவனாக யார்? உங்களுடைய வாட்ஸ்அப்.